ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு. saudi அரேபியாவில் சமீபத்தில் நடந்த சில சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது saudi ரியலுக்கான இந்தியாவுடைய மதிப்பு, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது saudi ரியல், ஒரு saudi ரியல் வந்து கிட்டத்தட்ட 22 ரூபாய் 48 பைசா வந்து இருக்கிறது. நல்ல ரேட்டில் தான் இருக்குது. ஊருக்கு பணம் அனுப்புபவர்கள் வந்து தாராளமாக அனுப்பலாம். அதாவது ஸ்ரீலங்கன் ருபீஸ் வந்து ஒரு saudi ரியாலுக்கு வந்து எவ்வளோ மதிப்பு அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது ஸ்ரீலங்கன் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 87 ரூபா 66 பைசா ஸ்ரீலங்கன் ருபீஸ் மதிப்பு வந்து இருக்குது. ஸோ அதுவும் நல்ல ரேட்டில் தான் வந்து இருக்குது. இந்த டயத்தில் வந்து ஊருக்கு பணம் அனுப்புபவர்கள் நீங்கள் தாராளமாக வந்து அனுப்பலாம். ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், உங்களுடைய எக்கமா வந்து பயன்படுத்தி உங்களுடைய சம்பள பணத்தை வந்து நீங்கள் ஊருக்கு அனுப்புவதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் ஒரு 5 பேர், 6 பேர், 10 பேர் சம்பளங்களை வந்து சேர்ந்து ஒரே எக்கமா நம்பரில் வந்து அனுப்புவது அது விசாரணைக்கு கூட வந்து உட்படுத்தப்படும். அந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. அது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நான் இப்போ வந்து அந்த தகவல்களை கூட உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். அடுத்ததாக இப்போ saudi அரேபியாவில் சமீபத்தில் வந்து பள்ளி மேற்கூரையில் இருந்து மர்மமான முறையில் தவறி விழுந்து ஒரு மாணவர் ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு. அடுத்ததாக saudi அரேபியாவில் பெட்ரோல் பங்கில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில் ஒருவர் வந்து பலியாயிருக்காரு. மேலும் பலர் வந்து இதில் வந்து காயம் வந்து அடைந்திருக்கின்றனர். saudi அரேபியாவில் சமீபத்தில் ஒரு 3 விதமான சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. அதாவது தபுக் மற்றும் தை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 13 பேருடைய உயிரை saudi குடிமை தற்காப்பு படை வந்து காப்பாற்றியிருக்கிறாங்க. தைஃபில் குடியிருப்பு கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 6 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். தபுக்கில் உள்ள கட்டிடம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஒருவர் படுகாயம் அடைந்து 6 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். தமாமில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் துறைமுகத்துடன் இணைக்கப்பட்ட கொள்கலன் முற்றத்தில் ஏற்பட்ட தீ மேலும் சேதமோ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்படாமல் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் குடிமை தற்காப்பு பேச்சாளர் வந்து தெரிவித்திருக்கிறார். தீ விபத்தை அடுத்து வாகனத்தை நோக்கி, அதாவது புகை மூட்டத்தால் வந்து மக்கள் மத்தியில் அச்சம் வந்து ஏற்பட்டது. அந்த வானத்தில் வந்து அதிகமாக புகை மூட்டம் வந்து ஏற்பட்டதால் ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டது. சம்பவம் நடந்த இடத்துல குடிமை தற்காப்பு படையினர் வந்து முகாமிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது saudi arabia தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த தகவல்கள் வந்து என்னென்னா, அதாவது saudi அரேபியாவில் வெளிநாட்டவர்களுடைய அந்த passport டை வந்து அவங்களுடைய ஸ்பான்சரோ நிறுவனத்துடைய ஹெச்ஆரோ அவங்க வந்து வச்சிருக்கக்கூடாது. saudi அரேபியாவில் ஏராளமான வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் விதிமுறைகள்லாம் தற்பொழுது வகுக்கப்பட்டுள்ளன. தொழிலாளர் சட்டம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிறது. ஸ்பான்சர் தனது தொழிலாளருடைய விசா மற்றும் passport டை பறிமுதல் செய்வது பலமுறை காணப்படுகிறது. ஸ்பான்சர் யாரேனும் தொழிலாளருடைய passport டை வலுக்கட்டாயமாக வைத்திருந்தால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை எச்சரித்துள்ளனர். தொழிலாளருடைய passport டை முதலாளி வைத்திருக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்வது சட்டப்படி குற்றமாகும். அவ்வாறு செய்வது மனித கடத்தல் குற்றங்களின் கீழ் குற்றமாக கருதப்படும். அவ்வாறு குற்றம் சாட்டப்பட்ட எவருக்கும் 15 ஆண்டு வரை வந்து சிறை தண்டனை, 1 மில்லியன் saudi ரியால் வந்து அபராதம், அதாவது 10 லட்சம் saudi ரியால் வந்து அபராதம் விதிக்கப்படும். விதிகளை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது saudi அரேபியாவில் வெளிநாட்டு தொழிலாளர்களுடைய passport டை வந்து அந்த ஸ்பான்சரோ அந்த முதலாளியுடைய ஹெச்ஆர் தரப்புலேருந்து யாரும் வந்து வச்சிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், saudi அரேபியாவோட முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.